பேசாம இந்த சுந்தர் சக்கரவர்த்தி கிட்ட போய் நானும் உங்க வாரிசு தான், ஒரு 80 லட்சம் கொடு அப்படின்ட்டு கேட்டுட்டு வந்திருக்கலாமோ? அப்படின்னு நான் கொடுத்துருப்பானா இருக்குமோ? கிழிச்சிருப்பான். அன்னைக்கு அவன் பொண்டாட்டி என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பும்போது கூட குத்து கல்லாட்டம் நின்றுட்டு இருந்தான். அப்பவே ஒரு வாய் சோறு போடுறதுக்காக வீட்டிலேயே இருக்க சொல்றதுக்கு கூட அவனுக்கு தோணலை. இப்ப போய் என்ன பண்றது? லட்சத்தை கேட்டா தூக்கி கொடுத்துருவாரா என்ன? எதுக்கு வர்ஷினி குட்டி இவ்வளோ கேவலமாலாம் யோசிச்சுட்டு இருக்க? சரி வீடு, என்னதான் நடக்குதோ நடக்கட்டும்.
ஒரு பொண்ணுகிட்ட நம்மளும் கொஞ்சம் கீழ்த்தனமா தான் நடந்துக்கிறோமோ? என்ன அப்படி கீழ்த்தனமா நடந்துக்கிட்டோம்? நம்ம அப்பாவை சொந்த தங்கச்சியை தீர்த்துக்கிட்ட பிளான் பண்ணியிருக்கும் போது அவர் மனசு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கும். அந்த வலியை இந்த வர்ஷினியும் அனுபவிக்கணும்.
பாஸ்.
சொல்லு ரஞ்சித், என்ன விஷயம்?
சார், சோனா மேடம் வந்திருக்காங்க.
சோனா மேடமா? எப்பத்துல இருந்து எல்லாரையும் மேடம்னு கூப்பிட ஆரம்பிச்ச?
அது இல்லை சார், சோனா மேடம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதான்.
சோ what, அவளும் இந்த ஃபினான்ஷியல் டீம்ல ஒர்க் பண்றதுக்கு தானே வந்திருக்கா?
ஆமாம் சார்.
சரி ஓகே, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை சார், நாளைக்கு ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் நாளைக்கு?
அது இன்னைக்கு இன்டர்வியூக்கு தான் வந்திருக்காங்க.
சரி ஓகே, அவங்கள போய் வர சொல்லு.
Okay boss.
ஆதி, என்ன ஆதி ஃபேஸை இப்படி வச்சிருக்க? என்னை பார்த்ததுல உனக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா?
ஏய் சோனா, இங்க பாரு, பிஸ்னஸ் கத்துக்கிறதுக்காக தான் நீ இங்க வந்திருக்க. அந்த ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் உன்னை இங்க வேலையில எடுத்திருக்கேன். அதுவும் ஷோபா ஃபீல் பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான். அதை விட்டுட்டு தேவையில்லாத ஏதாவது வேலை பண்ணுன அன்னைக்கு வாங்கி கட்டிக்கிட்டதை விட அதிகமா வாங்கி கட்டிப்ப. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன ஆதிக்குட்டி இப்படி மிரட்டினா மட்டும் நான் பயந்துருவேனா என்ன? என்ன ஆதி இப்படியெல்லாம் பேசுற? நான் உங்க கம்பெனில வந்து ஜாயின் பண்றது உனக்கு பிடிக்கலைன்னா எதுக்காக என்ன இங்க வேலைக்கு எடுத்த? இந்த பிஸ்னஸ்ல இருக்கிற விஷயங்களை கத்துக்கிறதுக்கு தானே நான் அங்க வந்தேன். இப்படி என்ன போய் எப்ப பாரு திட்டிகிட்டே இருந்தா நான் எப்படி கான்ஃபிடென்ட்டா வேலை பண்ண முடியும்? எங்க அப்பாவோட பிஸ்னஸ் நான் எப்படிடா டேக் கேர் பண்ண முடியும்?
சரி சரி, ரொம்ப பேசாத, போய் டீம்ல ஜாயின் பண்ணு. நாளைக்கு என்ன நல்ல நாளா என்ன?
அது
ஒழுங்கா இன்னைக்கே போய் ஜாயின் பண்ணிக்கோ. அதோட ஒர்க் கத்துக்கிட்டு பிசினஸ் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ற வழியை போய் பாரு. புரியுதா?
புரியுது ஆதி செல்லம்.
ஏய்
சொல்லு ஆதி.
நான் இந்த ஆபீஸோட பாஸ், அதனால எல்லார் முன்னாடியும் என்ன ஆதின்னு கூப்பிடாத.
சார்னு கூப்பிடணும்னு சொல்ல வரீங்க அதானே?
எக்ஸாக்ட்லி அதே தான்.
ஓகே ஓகே, எல்லாரும் முன்னாடியும் சார்னே கூப்பிடுறேன். ஆனா இப்போ இங்க நீயும் நானும் மட்டும்தானே இருக்கோம், அதனால நான் ஆதினே கூப்பிட்டுக்கிறேன். சரி
ஏய், இங்க பாரு, இந்த மாதிரி குழஞ்சி குழஞ்சி பேசினா உடனே நான் உன் பின்னாடி வாலாட்டிட்டு வந்துடுவேன்னு மட்டும் நினைக்காத.
அதெல்லாம் இல்லை ஆதி.
அப்படி இருந்தா உனக்கு நல்லது. நீ இப்ப போகலாம்.
இந்த ஆதியை எப்படி கரெக்ட் பண்றதுனே தெரில.
போங்க மேடம், போய் வேலையை பாருங்க.
இந்த அக்கா வேற ஏதாவது ஹெல்ப் பண்ணா பரவாயில்ல, அவளும் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்க. கண்டிப்பா இவனை இப்படியே விட்டு வைக்க முடியாது. சீக்கிரமா, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமும் ஒன்று என் வழிக்கு கொண்டு வரேன். அப்புறம் பாருடா, இந்த மொத்த சாம்ராஜ்யத்துக்கும் அரசியா நான் இருப்பேன். மொத்த சாம்ராஜ்யத்துக்கும் மட்டும் கிடையாது, இந்த ஆதிக்கும் கூட நான் தான் அரசியா இருப்பேன். உன்னையும் நான் ஆட்டி வைப்பேன்.
ஏய், என்ன இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்க? பகல் கனவா என்ன?
இல்ல ஆதி, இதோ கிளம்பிட்டேன்.
சோனா, ஒரு நிமிஷம்.
நீ சொல்லு ஆதி.
எல்லார்கிட்டையும் போயிட்டு நான் ஆதியோட சொந்தக்காரன், அதனால இந்த கம்பெனில நான் ஒரு பாஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு தெரியாது, அடிச்சு பல்ல உடைச்சிடுவேன்.
என்ன ஆதி இப்படி பேசுற? நான் அப்படியெல்லாம் பட்ட பொண்ணா?
நீ அப்படியெல்லாம் சொல்லுற ரகம்தான். இங்க எல்லாரும் சமந்தான். நீயும் இங்க ஒரு எம்ப்ளாயி தான். அதை நீ மனசுல வச்சுட்டு வேலையை பண்ணு.
Okay okay, thank you.
இவா வேற இந்த நேரத்துல இங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்கா. என்னெல்லாம் பண்ண போறாளோ தெரியல.
ச்சே, இந்த வருஷம் வேற ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. ஹாஸ்டல் போனால் கூட அங்கேருந்து காலி பண்ணிட்டான்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணனே தெரியல.
யாழினி, இவங்க நேம் சோனா, நம்ம டீமில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க.
என்ன புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்களா? இவங்க நம்ம பாஸோட ஒய்ஃப் ஆச்சே. ஓ, welcome ma'am. Okay Riya ma'am, நான் யாழினி பக்கத்துலேயே உட்காந்துக்கிறேன்.
இல்லை சோனா, அதில் இன்னொரு பொண்ணு வருவாங்க, அதனால நீங்கள் அதுக்கு அடுத்த சீட்டில் உட்காந்துக்கோங்க.
இல்லை மேம், இன்னொருத்தங்க வந்தாங்கன்னா அவங்க அடுத்த சைடில் உட்காந்துக்கட்டும். ஏன்னா எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ஓகே ஓகே.
என்ன இது, சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்குது. வர்ஷி வந்தால் எங்கே உட்காருவாளாம்? இவளுக்கு அந்த பக்கம் தான் உட்காந்தா என்ன? அவங்க கம்பெனி, அவங்க எங்கே வேணாலும் உட்காரலாம். சாரோட ஒய்ஃப் வேற, நம்ம பார்த்து தான் பேசணும்.
சரி யாழினி, கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் சொல்லி கொடுங்க, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன்.
Okay sure Riya ma'am. என்ன இப்படி நிற்கிறா? இவகிட்ட இப்போ பேசணுமா வேண்டாமா? ஆ மேம், I am Yazhini. உங்கள் டீமில் தானே ஒர்க் பண்ண போகிறேன். பரவாயில்ல, பேர் சொல்லியே கூப்பிடுங்க. ஐயோ மேடம், என்ன இருந்தாலும் நீங்கள் ஆதி சாரோட ஒய்ஃப் இல்லையா? அதான். வாட்? ஆமாம் மேம், நீங்கள் ஆதி சாரோட ஒய்ஃப் இல்லையா? உங்களை எப்படி நாங்கெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுறது? என்னாச்சு மேம், ஏன் சிரிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் ஆதியோட ஒய்ஃப் எல்லாம் இல்லை. ஆனால் கூடிய சீக்கிரமாகவே ஒய்ஃப் ஆகிடுவேன்.
ஓ, அப்புறம் அன்னைக்கு அந்த மாலில் பார்த்தேன், நீங்கள் சார் கூட, சாரும் ஒரு குட்டி பாப்பா வச்சுட்டு இருந்தாரே. Hello hello, husband and wife மட்டும்தான் மாலுக்கு வரணுமா என்ன? அந்த குட்டி பையன் ஆத்மிக், என்னோட அக்காவோட பையன். அண்ட் நானும் ஆதியும் சேர்ந்து ஆத்மிக்கே சும்மா ஷாப்பிங் கூட்டிட்டு வந்தோம், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓ சாரி மேம். ஆனால் நீ சொன்னது எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆதி சாரோட ஒய்ஃப் அப்படின்னு என்ன பார்க்கறதுக்கு உனக்கு அப்படியா தோணுது? என்ன இது, சும்மா தலையாட்டி வைப்போம். ம் ம் எனக்கும் ஆசையாக தான் இருக்கு, சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும். அப்புறம் நீ என்ன சோனான்னு கூப்பிட வேண்டாம், மேடம்னு கூப்பிட்டா போதும். இப்போதைக்கு மேடம்லாம் கூப்பிட வேண்டாம், ஓகேவா? சரி சோனா. அப்போ ஆதி சாருக்கு உண்மையாவே இன்னும் கல்யாணம் ஆகலையா? ஹலோ, கல்யாணம் ஆயிருந்தா நான் ஏன் ஆதி சாரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்? எங்க ரெண்டு பேருக்கும் இனிமே தான் கல்யாணம். எப்படியும் ஒரு 3 மாசத்துக்குள்ள கல்யாணம் ஆகிடும். ஓ ஓகே, சரி சோனா. வர்ஷினி கிட்ட இதை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லியே ஆகணும். ஆனா அவளை நான் எங்க போய் தேடுறது? இனிமே வர்ஷினி என் பக்கத்துல உட்கார முடியாதோ? இந்த சோனா குரங்கு வேற என் பக்கத்துல உட்காந்துருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல.
இவ என்ன இன்னும் ரூம் விட்டே வெளியில வரலையா? டேப்லெட் கூட நான் வச்சுட்டு போன இடத்துல அப்படியே இருக்குது. என்ன இவ டேப்லெட் கூட சாப்பிடாம இங்க நின்றுட்டு இருக்கா? டாக்டர் வேற சொன்னாங்களே 3 மாசம் கண்டினியூவா டேப்லெட் சாப்பிடணும், அதுலயும் குறையாட்டினா கண்டிப்பா யூட்ரஸ் தானே ரிமூவ் பண்ணணும்னு சொன்னாங்க. கொஞ்சமாவது இவளுக்கு அக்கறை இருக்கும். என்னடி நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நான் அவ்வளவு தூரம் சொல்லிட்டு போனேன் டேப்லெட் சாப்பிடு சாப்பிடுன்னு, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
நான் மறந்துட்டேன்.
என்ன என்ன அவ்வளவு தூரம் மறக்கிற அளவுக்கு உனக்கு பிரச்சனை? என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் தான் அவ்வளவு தூரம் சொல்லிட்டு போனேனா இல்லையா? இவ்வளவு சிம்பிளா மறந்துட்டேன்னு சொல்றியே, இப்படிதான் வாழ்க்கையிலயும் இருப்பியா? உனக்கு எதுலயும் சீரியஸ்னஸே இல்லையா?
என்ன பொறுப்பு இல்லாமல் இருந்தேன்? இப்போ நான் தான் சொன்னேன் இல்லையா மறந்துட்டேன் அப்படின்ட்டு. மோர் ஓவர் இந்த மாத்திரையை சாப்பிட்டு மட்டும் என்ன ஆக போகுது நீயே சொல்லு.
ஏய்,
ரொம்பலாம் கத்தாத. டாக்டர் என்கிட்டயும் சொல்லிட்டாங்க, இது 3 months கண்டினியூவாக சாப்பிடணும், இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு என்கிட்டயும் தான் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்கல்ல, அது தெரிஞ்சவன் ஏன் இந்த மாதிரி இருக்க?
நான் ஏன் இந்த மாதிரி இருக்கேன்னா, எங்கள் அம்மாவுக்கு நான் பிறந்தேன், அதே மாதிரி எனக்கும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தேவையில்லை, அதனால தான்.
ஏய் இங்க பாரு, அதிக பிரசங்கித்தனமா பேசிட்டு இருக்காம மருந்து மாத்திரை நேரத்துக்கு சாப்பிடு. ஹெல்த் சரியில்லைன்னா அதுக்காக மாத்திரை மட்டும் சாப்பிடு, தேவையில்லாம பேசாத.
முடியாது, முடியவே முடியாது.
ஏய், இன்னொரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ. உங்க அம்மா இந்த மாதிரி இருந்து ஒன்னை பெத்துக்கிட்டாங்க, ஆனா எனக்கு இந்த மாதிரி இருந்து ஒரு குழந்தை தேவையே இல்லை.
பெரிய பாசம்தான், ஓவராக நடிக்கிறான். ஏய், எனக்கே குடிக்க தெரியும், எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
ஏண்டி, லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் காஃபி போட்டிருக்கேன், ஒழுங்கா குடிச்சிரு. குடிச்சிட்டு டேப்லெட் சாப்பிடு.
அது நீ ஒன்றும் ஊட்டி விட தேவையில்லை.
வாயை மூடிட்டு குடி.
உன்னை காணும் போது கண்ணை பார்த்து சொல்லு கண்ணே என் போல நீயும் காதல் கொண்டாயா? நீ சூரியனை சுட்டுவிடும் தாமரையா?
என்ன இவ கொஞ்சம் கூட உடம்ப பார்த்துக்கவே மாட்டேங்கிறான். எப்படிதான் இவளை வச்சு காப்பாத்துறதுன்னே தெரியல. ஏய் என்ன இவ்வளோ நாள் உள்ளதான் இருந்து பேசிட்டு இருந்த, இப்போ வெளியிலே என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டியா? என்ன உனக்கு இப்போ பிரச்சனை? மறுபடியும் என்னென்ன கேள்வி கேட்க போறியா? ஆமாடா. என்னடா இப்போ அவ மாத்திரை சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டலனா உனக்கு என்ன? அவ என்கிட்ட இருக்கிற வரைக்கும் என்னோட பொறுப்பு, அதனாலதான். ஓ உன்னோட பொறுப்பா? நீ ஏன் அவளை பழி வாங்குறதுக்கு தானே கொண்டு வந்து வச்சிருக்க, அப்புறம் என்ன? என்ன என்ன பதில் தெரியலையா? இல்ல பதில் தெரிஞ்சும் சொல்ல முடியலையா? போடா ஃபர்ஸ்ட் இங்க இருந்து. நான் போறது இருக்கட்டும், உன் அத்தையோட பொண்ணை விட்டு கொடுக்க உனக்கு மனசு இல்லையா? யாரு யார் யார் கூட அத்தையோட பொண்ணு? போயிட்டியா? போ போ. சரி, ரொம்ப டென்ஷன் ஆகுது, போய் நகுல பார்த்துட்டு வரலாம்.
டேய் சொல்லுடா மச்சி, எதுக்கு அவசரமாக வர சொன்ன?
டேய் என்னடா ஆஃபீஸ் பக்கமே 2 நாளாக காணும்.
அது சும்மாதான் மச்சி, எனக்கு கொஞ்சம் லோன் விஷயமா ஒர்க் இருந்துச்சு, அதான் வெளியே அலைஞ்சிட்டு இருந்தேன்.
எதுக்குடா லோன் எல்லாம் போடுற? நான் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணம் தரேன்னு சொன்னேன்ல, நீ கேட்க மாட்டேங்கிற.
அது இல்லடா மச்சி, நான் காசுக்காகலாம் ஒன்றும் உன் கூட ஃப்ரெண்டா இல்லையே.
நானும் அப்படி நினைக்கலையேடா, நீ மட்டும் ஏன் அப்படி திங்க் பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான், அதெல்லாம் விடுடா. புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
என்ன இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்ட நீ உண்மையான்னு கேட்குற அளவுக்கு?
ஒன்றும் இல்லை, வர்ஷினி அதான் உன் அத்தை பொண்ணை விலை கொடுத்து வாங்கிட்டியாமே.
யாரு சொன்னா? ஜித்தனா?
அதை விடு, நான் கேள்விப்பட்டது உண்மையா இல்லையா?
அது
வாங்கினேன்னு சொல்லு. சொகுசா தானே போய் உன்னோட புது வீட்டில் கொண்டு போய் வச்சிருக்க, வேற என்ன?
ஓ
என்னவோ இப்போ அங்கே நீ போயிட்டு வர வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும். நான் கூட உன் கூட இல்லைனாலும் என் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
அதே தான் நானும் கொஞ்ச நாளா ஆஃபீஸ் பக்கமா வராதது யாழினியை பார்க்காம இருக்கிறதுக்கு தான் எனக்கு தெரியும். அவளை பார்த்துட்டா எங்க காதல்ல உருகி விடுவியோன்னு தான், அதுவும் எனக்கு தெரியும்.
சரி வீடு, அந்த வர்ஷினி ரொம்ப நல்ல பொண்ணுடா. இப்போவாது உனக்கு தோணுச்சே அவளை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு. ஆனால் என்ன, அந்த காசு கொடுத்து வாங்குறேன்ற மாதிரியெல்லாம் 50 லட்சம் செலவு பண்ணி ரொம்ப ட்ரமாஸ்டிக்காக பண்ணிட்டேன். அதுதான் எனக்கு பிடிக்கல. என்ன இருந்தாலும் அந்த பொண்ணோட மனசு ரொம்ப உடஞ்சி போயிருக்கோண்டா.
என்ன பேசுற? அதான் சுல்தான் கிட்ட 50 லட்சத்துக்கு அவளோட நொன்னனுங்க வித்துட்டானுங்களே.
அப்படியா? அப்போ வித்துட்டா வித்துட்டு போட்டணும், விட்டுருக்க வேண்டியது தானே. அப்புறம் என்ன உனக்கு அக்கறை?
நானும் விட்டுட்டு போலான்னு தான் பார்த்தேன். ஆனா என்னோட 30 lakhs அவ அந்த காசை தரணுமே, அதுதான். அந்த காசை சுல்தான் கிட்ட ஏன் போய் வாங்க முடியும்? சுல்தான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட டீல் பேசினான். நான் ஒத்துக்கிட்டு 50 லட்சத்தை கொடுத்தேன்.
டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாதா? நீ அந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டேன்னா சும்மாவாடா? சுல்தான்லாம் உனக்கு ஒரு ஆள், 50 லட்சம் நீ கொடுக்க சும்மா குடிப்பியா? நாலு உன்கிட்ட இருக்கிற ஆளை வச்சு தட்டு தட்டி இருந்தேன்னா அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிருப்பான். அதை விட்டுட்டு நீ தானே வழியே போய் டீல் பேசி 50 லட்சம் கொடுத்து வாங்குற மாதிரி வாங்கியிருக்க. ஏண்டா இப்படியெல்லாம் பண்ற? அந்த பொண்ணு இப்போ ஒரு அடிமை மாதிரி உனக்கு இருக்கணும்னு நினைக்கிற, கரெக்டா?
நீ சொல்றது ரொம்ப கரெக்ட் மச்சி. இதை மட்டும் நீ என்கிட்ட கேட்கவே கூடாது. அவ அம்மா என்ன பேரோட இருந்தாலோ அதே பேரோட நானும் அவளை இருக்க வைப்பேன், பாக்குறியா?
ஓ, சின்ன வீடா வைக்க போறியா என்ன?
<laughs> ஆமாடா மச்சி, கரெக்டா சொல்லிட்டியே.
<laughs> சூப்பர்டா மச்சி.
என்னடா கோவப்படுவேன்னு பார்த்தா இப்படி பல்ல காமிக்கிற?
பின்ன என்னடா சொல்ற? இங்க பெரிய வீடே இல்லை, அதுக்குள்ள சின்ன வீடு செட் பண்ணிட்டியா? பைத்தியம். ஒரு பொண்டாட்டி இருந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பொண்ணை கூட வச்சுக்கிட்டாதான்டா அது வெப்பாட்டி. ஆர் சின்ன வீடு. இதுக்கு பேரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீ சொல்ற மாதிரி பேரு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படி பேர் சொல்லணும்னா உனக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகி ஒய்ஃபு குடும்பம் அப்படி இருக்கணும்.
ஓ அப்படியா? ஓகே ஓகே, இன்னைக்கு நைட்டே என் தாத்தா கிட்ட ஃபோன் பண்ணி பொண்ணு பார்க்க சொல்லிடுறேன்.
டேய் மச்சி, நீ எல்லாம் யோசிச்சு தான் பண்றியா என்னடா?
ஆமாடா, இதுல என்ன உனக்கு சந்தேகம்?
டேய், கல்யாணம்னு ஒன்று பண்ணா அந்த பொண்ணுக்கு நீ உண்மையா இருக்கணும்டா.
டேய், அந்த பொண்ணுக்கு நான் உண்மையா தான்டா இருக்க போறேன், அதுல என்ன சந்தேகம் உனக்கு?
அப்புறம் எதுக்குடா அந்த வர்ஷினியை கொண்டு போய் உன் வீட்டில் வச்சிருக்க? சொல்றத கேளுடா மச்சி, பேசாம அவளே கல்யாணம் பண்ணிக்கூடா. ஆதி ப்ளீஸ் ஆதி.
டேய் இங்க பாரு, நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன் தேவையில்லாத விஷயத்த பேசாத பேசாதன்னு.
டேய் அதுக்கு இல்லடா, ஒரு பொண்ணோட வாழ்க்கைடா.
ஐயோ என்னடா இது பெரிய பாசமலர் அக்கறையா இருக்கு. நான் இப்போ கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டேன். இப்போ என்ன பண்ண போற? நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவ கூட இருந்தா அதுக்கு பேர் என்ன?
டேய் நீ அந்த மாதிரி ஃப்ரெண்ட் இல்லடா, எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி கேவலப்பட்டவன்லாம் நீ இல்லைங்கிறதும் எனக்கு தெரியும்.
<laughs> இப்போ வரைக்கும் நான் அப்படி இல்லை, ஆனா இனிமே அப்படிதான். போக போக தெரிஞ்சுப்பேன் நான் யாருன்னு. டேய் விடு மச்சி, நான் அந்த பொண்ணுகிட்ட மட்டும்தான் அந்த மாதிரி நடந்துக்கிறேன். அதுக்காக என்னோட கேரக்டர் அப்படி மாறிடுச்சுன்னு நீ ஒன்றும் முடிவு பண்ணிக்க வேணாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்ன சொல்லி தொலை.
ஒன்றும் இல்லை, அவளோட ஃப்ரெண்டு தான் யாழினி.
ஆமாம், அதுக்கு இப்போ என்ன?
அதுக்கு ஒன்றும் இல்லை, நான் அவளை விலை கொடுத்து வாங்கின விஷயம் எதுவுமே யாழினிக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. அதனால நீயும் சொல்லாத. அதுக்கப்புறம் உன்னோட லவரும் கண்ணீரோட இருப்பா அவ ஃப்ரெண்டு நிலைமையை நினைச்சு. அதனால தான். அது மட்டும் இல்லை, அந்த விஷயம் சீக்கிரட்டா இருக்கணுங்கிறது என்னோட விஷ். வெளியில தெரிஞ்சா அவளோட பேர் தான் கெட்டு போகும், பார்த்துக்கோ.
அவ பேரு கெட்டு போகணும்னு தானே நீ இவ்வளோ பண்ற, அதுக்கப்புறம் என்ன?
ஆ போகணும் தான். ஆனா எனக்கு தான் இப்போ கல்யாணம் ஆகலைல்ல. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவளோட பேரை நானே கெடுக்கிறேன்.
நம்ம பண்ணி தொலை.